Waiting for Tony bro. மக்களே, welcome to, அதாவது come back to our channel. The long gap. நமக்கு ஒரு ரெண்டு மூணு நாளே கொஞ்சம் லாங் பேக் தான். ஆனால் நம்ம நம்ம டீமில் ஒரு ரெண்டு பேர் சபரிமலை தரிசனத்துக்கோசரம் போயிருக்காங்க. நம்ம சேனல் கொஞ்சம் முன்னாடி வரணும், அதே மாதிரி வாழ்க்கையில் சில பல கஷ்டங்கள் தீர்ந்து மென்மேலும் மேலே வரணுங்கிறதுக்கோசரம் ப்ரே பண்ண போயிருக்காங்க. நாளைக்கு நைட் அல்லது நாலா நாளைக்கு நைட்லாம் மேட்ச்லாம் வந்துடுவாங்க. அடுத்தது நம்ம களத்தில் மறுபடியும் கண்டினியூஸாக கம்பேக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம டோனி ப்ரோ, ரீசெண்டாக வந்த டோனி ப்ரோ கூட விளாட போகிறோம். ஓகே கைஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் விளாடணும்னு நினச்சா நான் யூஐடி எல்லா வீடியோவிலையும் வர மாதிரி நான் உங்களுக்கு கமெண்ட் பின் பண்ணிடுறேன் நாளைக்கு கன்ஃபார்மாக. நானும் பண்ணலாம் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன், அதுக்கு டைமே வர மாட்டேங்குது. சரி ஓகே, நாளைக்கு பண்ணிடலாம். டோனி ப்ரோ இன்னும் உள்ள வரல, இன்னும் உள்ளே தான் இருக்கார். நான் இன்னும் இன்வைட் அக்செப்ட் பண்ணாமல் இருக்கார். இது மேட்ச் மேக்கிங்கா ப்ரோ? என்ன நீங்கள் பாட்டுக்கு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கீங்க?
தெரியாம கைப்பட்டுச்சுடா.
ஏசியில் படுத்திருப்பீங்களா இருக்குது? ஏசியில்
புரியல.
ஏசியில் படுத்திருப்பீங்களா இருக்குது வீட்டில்?
ஏசியா?
ஆ,
எந்த ஏசி?
உங்கள் வீட்டில்
ஏன் எதனால?
உங்கள் வீட்டில் ஏசி இருக்குதாண்ணா?
இல்லையே டேய், ஓட்டு வீட்டுல எதிர ஏசி ஏடா இப்படி பண்ற? கூலிங்கா இருக்குது ஓகே, ஆனா அதுக்கு ஏசி இல்ல எவ்வளவு பயங்கரமா குளிருதுதான்.
ஆ ஆ ஓ, அந்த கேப் இருக்கா நிறையா?
காலையில எந்திரிக்க முடியல. ஆ?
கேப் இருக்குது தானே, அந்த ஓட்டோட லைட்டாக அந்த கேப் இருக்கும், அதில் வரும் தானே?
ஆமா.
ஓகே, இப்போ டோனி ப்ரோ வந்துட்டாரு, நம்ம மேட்ச் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்ப என்னைய தான் சொல்றியா?
ஸ்டார்ட் பண்ணுங்க போகலாம். பிக் டெட் போடலாமா? பிக் டெட்டு.
பிகேட்டா?
ஆ
ஆ, அது நல்லா இருக்கும்ல. போட்டா.
போடுங்க போடுங்க. Unable to do during this match make K கேரக்டரா என்னது இது?
ஏதாச்சும் மாத்துனியா?
Free Fire India is set in a virtual world.
ஆமாம், மாற்றினேன், முடியல.
And it's
அதை கேன்சல் பண்ணிவிட்டு மாத்த வேண்டியதானே? இல்லைன்னா சொல்ல வேண்டியதானே கேன்சல்.
ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நான் தொப்பி போடலான்னு பார்த்தேன்.
மிஸ் லின்னா.
நீங்கள் கே கேரக்டரா என்னது இது?
இல்ல இல்ல, இது ரொனால்டோ.
ஆஹா, ஹைனா கேரக்டர் புதுசாக விட்றாங்களாமா?
ஆஹா, தெரியல.
அந்த இது லியோ படத்தை பார்த்துட்டு எல்லாம் ஹைனா இது பண்ணுறானுங்க ரீச்சு.
தெரியாது ஹைனா என்ன க- இது
ஆ,
என்ன இது பவரு?
என்ன பவர்னு கேட்குறீங்களா? அது இன்னும் வரவே இல்லையே.
அதான் என்ன விடுறானுங்களாம் பவர்?
ஒற்றன் தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
அது அந்த லியோ படத்தில் இதாக இருந்துச்சுல்ல, அந்த சுப்பிரமணி கேரக்டரோட பேர், அனிமலோட பேர் ஐனா, காட்டு நாய்.
ம்.
அதை வச்சு ஏதோ இது இது பண்ணுறாங்க
ம். ம்.
அப்படின்னு சொல்லி ஒரு இதில் பார்த்தேன் யூடியூப்பில், வேற ஒரு இதில் பேசியிருந்தாங்க.
ம்.
அது நம்ம ஆமாம், இது என்னாச்சு
எது?
உங்களோட இது பெட்டு? ஆமாம், இப்போ என்ன பெட்டு வச்சுருக்கீங்க?
ஈகிள்.
ஃபால்கோவா
ஆ.
இருக்குதா அது?
எனக்கு கில்லே வரல. கில்லே வரல எனக்கு.
வேற எவனாவது கில் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏ க்ளோல் போடுங்க. லெஃப்ட்ல லெஃப்ட்ல.
எங்கேயுமே எவனையுமே காணோம்.
லெஃப்ட்ல இருக்கான் பாரு.
எங்கே இருக்காங்கன்னு தெரில.
தலைவலி.
ஓ, நான் எவனையுமே காணோம்.
போட்டு இல்லையா?
இல்லை, இங்கே மேலே இருக்கிற இருக்கானுங்களா என்னன்னு தெரியலையே.
ஆ, அதுக்கு வீட்டுக்குள்ள இருக்கான் பாரு.
ஆ, எங்கேயோ இருந்து அட்டு கொளுத்தடி உழுவுது. சூப்பரு, கில்லு எனக்கு தான் வந்துச்சு.
ஏ, இன்னும் ஒருத்தர் இருக்கான்டா வீட்டுக்குள்ள.
இல்லை, வீட்டுக்குள்ளே யாரும் எனக்கு நடமாட்டமே எனக்கு காட்டலையே.
இருக்கான் இருக்கான்.
இருக்கா?
ஆ.
நீங்கள் ஏறி ஃபயர் பண்ணுறீங்களா?
வீட்டுக்குள்ள இருக்கானா இல்ல அந்த பக்கம் இருக்கானா தெரியல.
இல்லை, இந்த பக்கம் இல்லை.
ஆனா காட்டுது.
ரைட்ல ஒருத்தர் இருக்கான் பாரு பின்னாடி.
நான்லாம் முந்நூறுரூவாய்க்கு போடலான்னு பார்த்தேன். சரி, பெட்ஷீட் எடுத்து போட்டு போத்தி விடு.
எங்கடா எவனையும் காணோம்.
அப்பாவுக்கு ஒன்று, நீ ஒன்று போட்டு.
உள்ள அடிக்கலான்னு வந்தா.
காலில் கீழே போத்தி விடுப்பா.
ஏய், எவனையுமே காணோம்.
காலு கீழே போத்தி விடு.
வேறு லெவலு. அந்த சைடு தான் இருக்கானுங்களா எல்லாம் இப்போ?
ம்.
ஒரு சிக்ஸ் அடிச்சா நாம எவ்வளோ போட்டோம்? மூணு தான்.
ஸ்னைப்பரா?
நூற்றி பதினாறு தான் போட்டோம்.
ஆ, ஏடபிள்யூஎம்.
சிக்ஸ் அடிச்சா
அது எவனாவது ஒரு இடத்துல நின்னாதான் அடிக்க முடியும் என்னால். அவ்வளோக்கெல்லாம் அடிக்க தெரியாது.
ஆமா. அதுக்குள்ள நம்மள அடிச்சிருவானுங்க சில டைம்.
ரெண்டு பாலுக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சாலும் போச்சா? கோல் ரெண்டு பால் அடிக்கிறாரு.
கொடுத்தட்டே அடிக்கணும். கோல் நான் ஏறணும்னா தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பாலுக்கு ஒரு ஃபோர் போயிருமா?
முன்னாடி க்ளோவல் போட்டுடலாம்.
எட்டாவது ஒரு ஒரு ஃபோர் போயிடும்.
ஆஹா, இந்த பக்கமும் வந்துட்டான்.
எட்டாவது பாலுக்கு ஒரு ஃபோர் போயிடும்.
சூப்பரு. இல்லை, அந்த பக்கம் பின்னாடி ஃபயர் பண்ணுறான் பாருங்க. ஆ ச, இன்னும் அடிச்சுக்கிட்டே இருக்கான்ப்பா சாமி.
பாடுறா பாப்போம். எங்க இருந்து அடிச்சான்?
ஒரு அலாரம் வச்சிரு.
ஏய் லெஃப்ட்ல லெஃப்ட்ல பின்னாடி. மேல இருந்து வீட்டு மேல இருந்து அடிக்கிறான். அந்த இது பில்டிங் மேல இருந்து.
அதான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
என்ன
அவன் இங்கேயே தான் குறி வைக்கிறான்.
நல்லா இங்கதான் இருக்குது. என்ன கரிசிக்க
ம் கொடி வச்சுட்டு நின்னுட்டு இருக்கானா?
ஆமாம்.
நாலரைக்கு ஒரு அலாரம் வைக்கணே,
ஆ,
வாட்டர் பாட்டிலு, ஒரு லுங்கி, ஒரு லுங்கி, ஒரு பெட்ஷீட்டு, சொட்டரு.
மறந்துடாத வெய்யே.
மேலே இருக்கான், மார்க் பண்ணோம்.
வச்சிட்டியா?
ஆஹா, சுற்றி சுற்றி அடிக்கிறான்.
சொட்டரு.
ஆனால் வச்சுக்கலாமா?
ம் சொல்லு.
வச்சிருக்கனே, நீ மறந்துடுவ, தூங்கிடுவ.
காசு அதுக்கப்புறம் வந்து நைட்ரோல என்ன நைட்ரோலாம் ரெண்டு வரும்.
வச்சுக்கலாம் வச்சுக்கலான்னு நீ வைக்காத விட்டுட்டீங்கன்னா அப்புறம் எந்திரிக்க முடியாது.
ஏன்னா ரெண்டு ஓவர்
எங்கே இருக்கானுங்க? எங்கேயோ இங்கேயோ இருந்து அடிக்கிறானுங்க.
இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரன்.
இதோ இங்க பாரு.
மேலே தான் மொத்த டீம்.
எங்க இருந்து அடிச்சானே?
ஆஹா, மேலே இறங்குறவனுக்கு அடித்தோம்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடித்த மாதிரி இருக்கும்.
என்ன பண்ணிட்டு வந்துடுற?
ம்
இங்க மேல போயிட்டு கீழே வந்து ஏன் எங்க இருந்தேன்னு?
வரணும் வந்தேன். உங்களை மேலே ஒருத்தரை நாக் அவுட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே போக முடியாது ஆனால் நம்மளால். ஆ, எங்கேயோ இருந்து அடிக்கிறான் பாஸ்.
என்கிட்ட க்ளோவால் இல்லையே. எங்க இருந்து அடிச்சிட்டு இருக்கான்?
ஆஹா, கோல் நான் ரிவ்யூ பண்ண முடியுமா? எங்கேருந்து அடிக்கிறான்னு பாருங்க.
மேல இருந்துதான். அந்த இது மேல உட்காந்துருக்கான் பாரு, கம்பி மேல. கீழேயே கம்பி மேல உட்காந்துருக்கான் பாரு.
இன்னைக்கு சாவரான் சிவனாண்டி.
நூற்றி இருபத்தி மூணு ரன் போடலாம்.
ஆஹா, டிஸ்பிளே வேறு வளவலன்னு ஆயிடுச்சே.
ரெண்டு ஓவரா ரெண்டு ரெண்டு ஓவரா ரெண்டு
எங்க இருந்து அடிக்கிறான்?
காசை கொடுத்து ரெண்டு ஓவரா வரல வரலன்னு சொல்லி போடுவானுங்களா? ரெண்டு ஓவரா சொல்லி சொல்லி போடுவானுங்க. அப்போ நாம் வந்து நூற்றி இருபத்தி மூணு அடிச்சோம்னா ஜெயிக்கணும். புரியுதா இல்லையா? அவ்வளோதான். உனக்கு தெரியுது. நூற்றி இருபத்தி மூணு எவ்வளோ போடுறான்?
கோல் மேலே இருக்கிறவனு தான் அடிச்சிட்டே இருக்கானுங்க.
ஏழாவது பார்த்துக்கலாம்.
ப்ரோ எங்கேருந்து அடிக்கிறான்னு சொல்லுங்கள்.
இவன் எப்போ படுக்கிறானோ, ஆமாம், இவன் எப்போ படுக்கிறானோ அப்போ ஏறவே மாட்டேங்குது நாலு.
ம் ம் அப்பயும் டிஃபேட்டா? ம் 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 ஸோ சேட். என்ன நம்ம ரெண்டு பேர்த்து தலை இவ்வளோ பெருசு இருக்குது. ஏழு அஞ்சு அஞ்சு ரெண்டு, பரவாயில்லையே.
எப்பயுமே இவன் எப்போ காட்டுறானோ அது வந்து குறைஞ்சிட்டே தான் வரும்.